நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, வந்தே மாதரத்தின் 150வது ஆண்டு விழா மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, சகோதரர்கள் எழுவரின் சான்று. சகோதரர்கள் எழுவரில் முதல் சகோதரர் இறந்தபின் கேலி செய்யுமாறு இரண்டாம் வரை கூட்டி வந்தார்கள். அவருடைய தலையின் தோலை முடியோடு உரித்த பிறகு, பன்றி இறைச்சியை உண்ணுகிறாயா அல்லது உன் உடல் உறுப்புகளை ஒவ்வொன்றாய் நாங்கள் வதைக்கட்டுமா என்று அவரிடம் கேட்டார்கள். அவர் தம் தாய்மொழியில் உண்ண மாட்டேன் என்று பதிலுரைத்தார். ஆகவே அவரும் முந்தின சகோதரரைப் போல கொடிய துன்பங்களுக்கு உள்ளானார். தாம் இறுதி மூச்சு விடும் வேளையில், நீ ஒரு பேயன், நீ எங்களை இம்மை வாழ்வினின்று அகற்றி விடுகிறாய். ஆனால் நாங்கள் இறந்தபின் என்றென்றும் வாழுமாறு அனைத்துலக அரசர் எங்களை உயிர்த்தெழச் செய்வார். ஏனெனில் நாங்கள் இறப்பது அவருடைய கட்டளையின் பொருட்டே என்று கூறினார்.
அவருக்கு பிறகு மூன்றாம் அவரை அவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள். அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க உடனடியாக தம் நாக்கையும் கைகளையும் அவர் துணிவுடன் நீட்டினார். நான் இவற்றை விண்ணக இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டேன். அவருடைய சட்டங்களுக்காக நான் இவற்றை பொருட்படுத்துவதில்லை. அவரிடமிருந்து மீண்டும் இவற்றை பெற்றுக்கொள்வேன் என நம்புகிறேன் என்று பெருமிதத்தோடு கூறினார். அவர்தம் துன்பங்களை பொருட்படுத்தவில்லை. எனவே மன்னனும் அவனோடு இருந்தவர்களும் இந்த இளைஞரின் எழுச்சி.
நமது இந்திய நாட்டில் இன்று சிறப்பானதொரு நிகழ்வு இடம்பெறுகிறது.
அதுதான் வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு விழா கொண்டாட்டம். ஆகவே இந்நாள் சிறப்பு நிகழ்வாக இப்பாடலின் சிறப்பு குறித்து அறிந்து கொள்வோம்.
இந்தியாவின் தேசிய பாடலான வந்தே மாதரம் இந்த ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதியுடன் 150 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. இதனை குறிக்கும் வகையில் பாரத அன்னையே நான் உனக்கு தலை வணங்குகிறேன் என்று பொருள்படும் வகையில் இந்த பாடல் இயக்கப்பட்டுள்ளது. இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள வரிகள் எண்ணற்ற தலைமுறைகளாக வந்துள்ள சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு புத்துணர்வு அளிப்பதுடன் நாட்டுப்பற்றையும் வளர்க்க உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது. நாட்டை கட்டமைப்பதிலும் ஒருங்கிணைந்த உணர்வுக்கான இந்தியாவின் தேசிய அடையாள சின்னமாகவும் திகழ்கின்றன.
பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்கள் இயற்றியுள்ள இந்த வந்தே மாதரம் பாடல் முதல் முதலாக 1875ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி பங்காதர்ஷன் என்ற இலக்கிய இதழில் வெளியிடப்பட்டது. பின்னர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி உருவாக்கிய காலத்தால் அழியாத 1882ஆம் ஆண்டு வெளியான ஆனந்தமடம் என்ற நாவலிலும் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடலுக்கு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த பாடல் நாட்டின் நாகரிகம், அரசியல் மற்றும் கலாச்சார ஒருமைப்பாட்டிற்கு ஒருங்கிணைந்த ஓர் அங்கமாக உருவெடுத்துள்ளது. மேலும் ஒருமைப்பாடு, தியாகம், பக்தி ஆகியவற்றை வலியுறுத்தும் வகையில் அனைத்து இந்தியர்களாலும் போற்றப்படும் பாடப்படும் பாடலாக இது அமைந்துள்ளது. 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் ஞானம் மற்றும் இலக்கியத்திலிருந்து பிறந்த இந்த பாடல் காலனி ஆதிக்கத்திற்கு எதிரான வலுவான அடையாளமாக உருவெடுத்ததுடன் அனைவரது விருப்பங்களையும் ஒருங்கிணைக்கும் வகையில் அமைந்திருந்தது. அத்துடன் நாட்டுப்பற்று, ஒருமைப்பாடு மற்றும் கலாச்சார அம்சங்களை வடிவமைப்பதில் நவீன இந்தியாவிற்கான சுய விழிப்புணர்வுடன் கூடிய பாடலாக இது அமைந்துள்ளது.
வந்தே மாதரத்தின் 150வது ஆண்டு விழாவை நாடு தழுவிய அளவில் கொண்டாட மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் கலாச்சார நிகழ்வுகள், பொது இசை நிகழ்ச்சிகள், கல்வி திட்டங்கள் மற்றும் கண்காட்சிகள் ஆகியவை அடங்கும். சுதந்திர போராட்டத்தை ஊக்குவிப்பதில் இந்த பாடலின் பங்கை அரசு எடுத்து காட்டுகிறது. தேசிய பாரம்பரியத்தில் அதன்
பாடலின் அர்த்தத்திற்கு ஏற்ப இந்தியாவை வளமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருப்போம் என இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஓராண்டுக்கு நடைபெறக்கூடிய தேசிய பாடல் கொண்டாட்டங்களை டெல்லியிலுள்ள இந்திரா காந்தி உள்விளையாட்டு அரங்கத்தில் பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நடைபெறவுள்ள வந்தே மாதரம் 150வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் மக்கள் அனைவரும் ஆர்வத்துடன் கலந்து கொள்ளுமாறு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். வந்தே மாதரம் என்கிற தேசபக்தி மந்திரச் சொல் ஒவ்வொரு இந்தியனின் மனதிலும் அளவற்ற உணர்ச்சியையும் பெருமையையும் ஏற்படுத்துகிறது.
இந்த பாடல் தலைமுறைகளை இணைத்து தேசத்தின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டிற்கு வலு சேர்க்கும் விதத்தில் மக்கள் மனதில் அன்பை விதைத்து வரும் தேசிய உணர்வின் குறியீடு என்றும் பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் 140 கோடி இந்தியர்களின் ஒற்றுமைக்கும் வந்தே மாதரம் பாடல் ஒருங்கிணைந்த ஒரு குரலாக ஒலித்து வருகிறது. துன்பங்கள் நேரிட்ட தருணங்களிலெல்லாம் வந்தே மாதரம் என்ற முழக்கம் நம் அனைவரையும் ஒன்றிணைத்து உற்சாகம் தருகிறது. மேலும் வந்தே மாதரம் பாடலை ஒலிப்பவர்களின் மனதில் வலிமை மிகு பாரத மாதாவின் பெருமையை உணர்த்தி ஆற்றலை அளிக்கும் சிறப்பு கொண்டது என்று பிரதமர் உணர்வு பொங்க பேசியுள்ளார். வந்தே மாதரம் பாடலை எழுதிய பாங்கிம் சந்திர சட்டோபாத்யா அவர்களை நாடு என்றும் மறக்காது. அவர் நாட்டின் சுதந்திர உணர்வை ஊக்குவிக்க எழுதிய இந்த அற்புத படைப்பு நூற்றாண்டுகளாக இந்தியாவின் உயிரோட்டமாக உள்ளது. 19ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டாலும் இந்திய மரபின் பல்லாயிரம் ஆண்டு சிந்தனையோடு இந்த பாடல் ஆழமாக இணைந்துள்ளது என்றும் பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமரின் அழைப்பை ஏற்று தமிழக மக்கள் மற்றும் தமிழகத்தில் உள்ள தேசபக்தி இயக்கங்கள், தேசிய சிந்தனையாளர்கள் நவம்பர் 7ஆம் தேதி நடைபெறும் இந்தியாவின் தேசிய பாடலான வந்தே மாதரத்தின் 150வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தை கிராமங்கள், நகரங்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் தமிழகத்தின் பட்டிதொட்டி எங்கும் தேசபக்தி திருவிழாவாக சிறப்பாக கொண்டாட அனைவரையும் ஊக்குவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் கலை, இலக்கிய போட்டிகள், சுதேசி பொருள்களை ஊக்குவிக்கும் கண்காட்சிகள் உள்ளிட்ட விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் மிகப்பெரிய பங்கையும் தமிழக மக்களின் வீரத்தையும் விவேகத்தையும் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகத்தையும் போற்றும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான போட்டிகள், கருத்தரங்குகள் என அரசு துறைகள் மற்றும் தனியார் நிறுவனங்களை ஒருங்கிணைத்து பொதுமக்கள் அனைவரும் வந்தே மாதரம் பாடல் பிறந்த 150வது ஆண்டு விழாவை தங்களது தனி திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டாடும் வண்ணம் சிறந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
மேலும் சாதி, மத, இன பாகுபாடு இல்லாமல் கட்சி பேதங்களை மறந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு பல நூறு ஆண்டுகளை கடந்த இந்திய சுதந்திர போராட்டத்தின் தியாக வரலாற்றையும் 75 ஆண்டுகளுக்கு மேலான இந்திய சுதந்திரத்தின் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் மனமகிழ்ந்து கொண்டாடும் வகையில் தமிழக அரசும் வந்தே மாதரம் திருவிழாவை தமிழக மக்கள் அனைவரும் கொண்டாடி மகிழ அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. அதேபோன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும், சமூக நல இயக்கங்களும், சமுதாய அமைப்புகளும், அனைத்து சங்கங்களும், தொண்டு நிறுவனங்களும், மக்கள் நல இயக்கங்களும் இணைந்து நவம்பர் 7 இன்று நடைபெறும் இந்தியாவின் தேசிய பாடலான வந்தே மாதரம் 150வது ஆண்டு விழா கொண்டாட்டங்களை சிறப்பாக கொண்டாடி தேசிய நீரோட்டத்தில் தமிழகத்தின் வலிமையான பங்களிப்பை அளிக்க வேண்டும் என்று விரும்பப்பட்டுள்ளது.
ஒவ்வொருவரும் குறிப்பாக தாங்கள் வசிக்கும் பகுதியில், தங்கள் வீடுகளில், தங்கள் அலுவலகங்களில் நவம்பர் 7ஆம் தேதி அன்று தேசபக்தியை ஊட்டி வளர்த்த வந்தே மாதரம் பாடலை குடும்பத்துடன், குழந்தைகளுடன், உறவினர்கள், நண்பர்கள், சக தொழிலாளர்களுடன் பாடி மகிழ்ந்து தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட அழைப்பொன்றும் விடுக்கப்பட்டுள்ளது. சுப்பிரமணிய பாரதியார், கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா, தேசிய கொடி காத்த திருப்பூர் குமரன், ஆஷ்துரையை சுட்டுக் கொன்ற வீரர் வாஞ்சிநாதன், வீரத்துடன் தீரத்துடன் பங்கு கொண்ட அஞ்சலையம்மாள் என அனைவரும் சுதந்திரத்தையை ஊட்டி வளர்த்த வந்தே மாதரம் பாடலை வீடுகளிலும் தெருக்களிலும் சுதந்திர போராட்டங்களிலும் சென்ற இடமெல்லாம் பாடி பாரத மக்களை ஒற்றுமைப்படுத்தி இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்று தந்தார்கள். இவர்களை இந்நாளில் அன்புடன் நினைவு கொள்ள அறைகூவலும் விடுக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் வலிமை சேர்க்க அன்றும் இன்றும் என்றும் நம் நினைவில் நிற்கக்கூடிய வந்தே மாதரம் முழக்கமும் பாடலும் சிறு வயதில் நாம் கேட்டு பாடி மகிழ்ந்து தேசபக்தியோடு செயல்பட்டது போல் நம்முடைய குழந்தைகள், மாணவர்கள், இளையோர் இடத்திலும் கொண்டு சேர்ப்பதற்கான வாய்ப்பாக வந்தே மாதரம் பாடலின் 150வது விழா திருநாளை உள்ளம் குளிர, எண்ணம் சிறக்க, மறைந்த தியாகிகள் நினைவை போற்றி மகிழ்ந்து தேசபக்தி செழிக்க தமிழகமெங்கும் நம்முடைய இல்லங்கள் தோறும் கொண்டாட வேண்டும்.
அன்பு நேயர்களே, இந்நேரம் வரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது வத்திக்கான் வானொலி வழங்கிய வந்தே மாதரம் பாடலின் 150ஆம் ஆண்டு விழா சிறப்பு நிகழ்ச்சி. செய்திகள். நமது காலம் வறுமையின் வழிகள், சமூக பிரிவினைகள், புதிய தொழில்நுட்பங்களின் சவால்கள் மற்றும் அமைதிக்கான உண்மையான ஏக்கங்கள் யாவும் தொடர்ந்து புதிய மாவாக அரைக்கப்பட்டு கெட்ட நொதியுடன் புளிக்க வைக்கும் ஆபத்தில் இருக்கும் ஓர் ஆலைக்கல்லாக நமக்கு காட்சியளிக்கிறது என்று கூறியுள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. மெக்சிகோவில் நடைபெறும் பேவ்ப்லா தி லாஸ் ஏஞ்சலஸின் 17வது தேசிய மாநாட்டின் பங்கேற்பாளர்களுக்கு நவம்பர் 7 வெள்ளியன்று வழங்கியுள்ள செய்தி ஒன்றில் இவ்வாறு கூறியுள்ள திருத்தந்தை, விசுவாசத்தின் விடியலில் கடவுள் திரு அவைக்கு ஒரு முழுமையான பண்பாட்டு அடையாளத்தை கொடுத்துள்ளார் என்று உரைத்துள்ளார். திரு அவையின் மறைபரப்பு பணிக்கு இறைவேண்டல், தியாகங்கள் மற்றும் பொருள் பங்களிப்புகள் வழியாக அவர்களின் ஆதரவிற்காக நன்றி தெரிவித்துக் கொண்ட திருத்தந்தை, அவர்களின் முயற்சிகள் உலகளவில் நற்செய்தி அறிவிப்பதற்கு உதவுகின்றன என்பதை வலியுறுத்தி கூறியுள்ளார். மத்தேயு நற்செய்தியில் இடம்பெறும் புளிப்பு மாவு உவமையை எடுத்துக்காட்டியுள்ள திருத்தந்தை, புளிப்பு மாவு நற்செய்தியை குறிக்கிறது. இது மாவில் உள்ள நொதி போல கலாச்சாரங்களையும் மக்களையும் அவர்களின் அடையாளத்தை அழிக்காமல் உள்ளிருந்து மாற்றுகிறது என்பதை விளக்குகிறது என்று விளக்கியுள்ளார். இந்த மாற்றத்தை மெக்சிகோவின் நற்செய்தி அறிவிப்பு பணியுடன் இணைத்து கூறிய திருத்தந்தை, அங்கு நம்பிக்கை ஏற்கனவே இருந்த கலாச்சாரங்களுடன் ஒருங்கிணைக்கப்பட்டது என்றும், இது குவாடலூப் அன்னை கன்னிமரியாவின் காட்சியில் அடையாளப்படுத்தப்பட்டது, இது ஒரு வலிமை வாய்ந்த கலாச்சார உருவகமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மெக்சிகோவில் உள்ள கத்தோலிக்க திரு அவை கிறிஸ்துவின் இந்த அழைப்பை முழுமையாக வாழ பாடுபடுகிறது என்பதை நான் அறிவேன். எனவே உங்கள் தாராள முயற்சிகளுக்கு நன்றி. அவருடைய தூய்மைமிகு இதய எண்ணங்களின்படி எப்போதும் மறைபரப்பு பணியாளர்களாகவும் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாகவும் அமைதியின் கைவினைஞர்களாகவும் இருக்க உங்களை ஊக்குவிக்கிறேன் என்று கூறியுள்ளார். ஆண்டவராகிய இயேசு உங்களின் எல்லா முயற்சிகளையும் பலனளிக்கச் செய்வாராக. நற்செய்தியின் விண்மீனாக திகழும் குவாடலூப்பின் புனித மரியாள் தனது தாய்மையின் மென்மையுடன் உங்களுடன் இணைந்து கடவுளிடம் செல்லும் பாதையை உங்களுக்கு காண்பிப்பாராக என்றும் கூறி தனது வாழ்த்துச் செய்தியை நிறைவு செய்துள்ளார் திருத்தந்தை. நவம்பர் 6 வியாழன் அன்று திருத்தந்தை லியோ அவர்கள் பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸ் அவர்களை திருப்பீடத்தில் சந்தித்து மகிழ்ந்தார் என்று கூறியுள்ளது திருப்பீட செய்தி தொடர்பகம். இச்சந்திப்பின் போது காசாவில் மனிதாபிமான உதவிக்கான அவசர தேவை குறித்து இருவரும் விவாதித்தனர் என்றும், மேலும் இரு நாடுகள் தீர்வு மூலம் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதன் முக்கியத்துவத்தை திருத்தந்தை அவரிடத்தில் வலியுறுத்தினார் என்றும் அதன் அறிக்கை தெரிவிக்கின்றது. அதற்கு முந்தைய நாள் பாலஸ்தீன அரசு தலைவர் அப்பாஸ் அவர்கள் இறைபதமடைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை கௌரவிக்கும் விதமாக புனித மேரி மேஜர் பசிலிக்காவிற்கு சென்றார் என்றும், பாலஸ்தீனத்திற்கு பிரான்சிஸ் அளித்த ஆதரவை அங்கீகரிக்கும் விதமாக அவரது கல்லறையில் பூங்கொத்து வைத்து மரியாதை செலுத்தினார் என்றும் அதன் அறிக்கை மேலும் தெரிவிக்கின்றது. கடந்த 2015ஆம் ஆண்டு கையெழுத்திடப்பட்ட திருப்பீடத்திற்கும் பாலஸ்தீன அரசுக்கும் இடையிலான விரிவான ஒப்பந்தத்தின் 10வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக திருப்பீட செய்தி தொடர்பகத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. இந்த ஒப்பந்தம் பாலஸ்தீனிய சுய நிர்ணய உரிமை, இரு அரசு தீர்வு மற்றும் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கு எருசலேமின் பகிரப்பட்ட முக்கியத்துவத்திற்கான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்றும் அச்செய்தி குறிப்பு தெரிவிக்கின்றது. ஆப்பிரிக்காவில் தரமான கல்வியையும் உலகளாவிய தெற்கு மற்றும் வடக்கு இடையேயான ஒத்துழைப்பையும் ஊக்குவிக்கும் அனைத்துலக மதங்கள் அமைப்பு மற்றும் சங்கங்களின் உறுப்பினர்களை நவம்பர் 7 வெள்ளிக்கிழமையன்று சந்தித்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ. வடக்கு மற்றும் தெற்கு இடையேயான மறைப்பணிக்கான ஒத்துழைப்பை விரிவுபடுத்தும் அதே வேளையில் ஆப்பிரிக்க கல்வியை மேம்படுத்தும் தங்கள் பணியை தொடர வேண்டுமென அவர்களை ஊக்குவித்தார் திருத்தந்தை. இயேசு தம்முடைய சீடர்களை இருவர் இருவராக அனுப்பினார் என்றும், இது நற்செய்தியை அறிவிப்பதில் ஒத்துழைப்பின் அவசியத்தை குறிக்கிறது என்றும் அவர்களுக்கு எடுத்துக்காட்டினார் திருத்தந்தை. பெல்ஜியத்தின் வாலோனியாவில் உள்ள மாரெட்சஸ் துறவுமடம் ஒன்றில் மே மாதம் அனைத்துலக மதங்கள் அமைப்பு மற்றும் சங்கங்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தையும் நினைவுகூர்ந்த திருத்தந்தை மறைத்தூது பணியில் மற்றும் வடக்கு தெற்கு மேய்ப்பு பணி ஆய்வுகளுக்கான பன்னாட்டு மையத்தை நிறுவுவதற்கான அவர்களின் முயற்சிகளுக்கு அவர் தனது ஆதரவை தெரிவித்தார். இறுதியாக நற்செய்தி அறிவிப்பு பணியின் அழகை அனைவருக்கும் நினைவூட்ட ஆப்பிரிக்காவில் உள்ள கல்வியாளர்களுக்கு அழைப்பு விடுத்த திருத்தந்தை லியோ அவர்கள் ஆண்டவர் இயேசு அவர்களை அவரது திருவுளப்படி மறைபரப்பு பணியின் சீடர்களாகவும் போதகர்களாகவும் மாற்ற வேண்டும் என இறைவேண்டல் செய்து தனது உரையை நிறைவு செய்தார். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.